வணக்கங்க. நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சோயா சங்க்ஸ் மீல் மேக்கரை வச்சு ஒரு நல்ல கிரேவி சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு இதெல்லாமே வச்சு சாப்பிட்லாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப் வந்து மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். ஒரு 30 சின்ன வெங்காயம் தொளிச்சு வச்சுருக்கேங்க. இது கூட 10 பல் பூண்டு, அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தூள், அரை டீஸ்பூன் வரமிளகாத்தூள், மிளகுத்தூள் பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். தேங்காய் துருவல் ஒரு 3 டீஸ்பூன், தக்காளி ஒரு 3, வரமிளகாய் காரத்துக்கு தேவையான அளவு, ஒரு கைப்பிடி அளவு புதினாத்தலை, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு மல்லி, ஒரே ஒரு பெரு வெங்காயம் தாளிப்புக்கு மட்டுங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு 1 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா, நல்லா காஞ்சதுக்கப்புறமா சோயா சங்க்ஸ் போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தனியாக எடுத்து உள்ளே இருக்க தண்ணி எல்லாமே நல்லா புழிஞ்சு க்ளீன் பண்ணி வச்சுக்கலாங்க. தண்ணி நல்லா புழிஞ்சிட்டோம் அப்படின்னா தான் நம்ம போடுற அந்த மசாலா ஐட்டம் எல்லாமே இதுக்குள்ளே போய் அப்சர்வ் ஆகுங்க. கையை வச்சு நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறமா இன்னொரு மண் பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்கல 1/4 டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா சோம்பு போட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்க மசாலா எல்லாமே இதில் கூட பாதி தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். சின்ன வெங்காயம் எல்லாத்தையுமே போட்டுடலாங்க. பூண்டு போட்டுடலாம். இதை வந்து நம்ம ஒரு பேஸ்ட் மாதிரி அரைக்க போகிறோங்க. இது கூட வரமிளகா உங்கள் காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. வரமிளகா தூளும் போட்டிருக்கோம். கருவேப்பிலை போட்டுட்டு ஓரளவுக்கு வதக்கி விடுங்க. வெங்காயம் கொஞ்சமாக வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க புளியை அப்படியே போட்டுக்கலாங்க. புளியும் நல்லா வதங்கட்டும். இப்போ எடுத்து வச்சுருக்க தக்காளியை நம்ம பெரிய சைஸாகவே கட் பண்ணி இது கூட சேர்த்துக்க போகிறோம். ஏன்னா நம்ம இதை வதக்கிட்டு மிக்சியில் போட்டு அரைக்க தான் போகிறோம். அதனால் நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாம் பெருசு பெருசாக. ஒரு கைப்பிடி அளவு, அதாவது எடுத்து வச்சுருக்கல பாதி புதினாவும் பாதி கொத்தமல்லி தழையும் நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு மசாலா ஐட்டம் எல்லாமே இதே மாதிரி பாதி பாதி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இது கூட 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தூள் போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா வரமிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. இது எல்லாமே லோ ஃப்ளேமில் வச்சு மசாலா கருகாமல் நல்லா வணக்கி விட்டுறலாங்க. வணங்குறதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட 3 டேபிள் ஸ்பூன் பார்த்திங்கன்னா தேங்காய் துருவலை சேர்த்து ஆற வச்சு மிக்சியில் போட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இன்னொரு மண் பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் பார்த்திங்கன்னா எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா சோம்பு போட்டுக்கலாங்க. சோம்பு நல்லா பொரியட்டும். இதில் ஒரு பெருவெங்காயத்தை வந்து பார்த்திங்கன்னா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வணக்கி விட்டுறலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன் சேர்த்திக்க போகிறோம். மஞ்சத்தூள், மீதி இருக்கிற எல்லா மசாலாவுமே இப்போது மல்லித்தூள், வரமிளகாத்தூள், மஞ்சத்தூள், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து இப்போது நம்ம இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடலாங்க. எண்ணெயில் நல்லா வதங்கிட்டோம். இப்போ வந்து நம்ம மீல் மேக்கருக்கு தேவையான அளவு வந்து பார்த்திங்கன்னா உப்பு போட்டுக்க போகிறோம். உப்பு கம்மியாகவே போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து இதில் வந்து ஒரு டம்ளர் அளவு தண்ணி விட்டுக்கலாங்க. மசாலாவெல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கியாச்சு. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கொதிக்கும் போது நாம் பிழிஞ்சு வச்சுருக்கிற அந்த சோயா சங்க்ஸை வந்து இது கூட நாம் ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ இந்த தண்ணி ஃபுல்லாகவுமே அந்த மீல் மேக்கர் வந்து ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிடும். அப்சர்வ் பண்ணதுக்கப்புறமா நம்ம இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட் இது கூட சேர்த்துக்கலாம். இதுவுமே 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா இப்போ ஃபஸ்ட்டு நாம் எல்லாமே வெங்காயம் பூண்டு எல்லாமே போட்டு தனியாக வதக்கணும் இல்லை பார்த்தீங்களா? ஆற வச்சு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்து இப்போ இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நான் இன்றைக்கி வந்து ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நான் வந்து சப்பாத்திக்கு தான் வைக்க போகிறேன். நீங்கள் இட்லி தோசைக்கு எனக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னாலும் இது தனியாக வச்சுக்கலாம். கொஞ்சமாக புதினா தலையும் கொத்தமல்லி தலையும் நறுக்கி போட்டுடலாங்க. இப்போ ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வேக விட்டுறணுங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்கிற பெப்பர் தூளை கடைசியாக தூவிட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது சப்பாத்தி கூட சர்வ் பண்ணலாம், தோசை கூடவும் வச்சுக்கலாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். கண்டிப்பாக போய் மறக்காமல் பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.